இன்று விடியும் வரை கண்களை மூடியும் உறக்கம் வரவில்லை கீதாவிற்கு. கீதா திருமணமாகி வெளிநாட்டு கம்பெனி ஒன்றில் நல்ல வேலையில் இருப்பவள். ஏழை குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் உயர்நிலையை அடைய வேண்டுமென சிறுவயது முதல் லட்சிய கனவுகளுடன் பள்ளி முதல் கல்லூரி வரை முதல் மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றவள். சாமுத்திரிகா லட்சணங்களை ஒருங்கே கொண்ட அழகிதான். அறிவும் அழகும் ஒன்று சேர்ந்திருந்தவளை அதிர்ஷ்டம் அணைத்து கொண்டது. கல்லூரி இறுதியாண்டில் படிக்கும்போது நல்ல சம்பளத்தில் வேலை கிடைத்திட கிடைத்த வேலையை சிறப்பாக செய்து முடிக்க படிப்படியாக உயர்வு. அடிக்கடி கம்பெனி சார்பாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் கிடைத்தது. இத்தருணத்தில் நல்ல வரனும் அமைய நகரின் பெரிய திருமண மண்டபத்தில் ஊரும் உறவும் வியக்க ஆடம்பரமாக திருமணம் நடந்தது. மனமொத்த தம்பதியராக கீதாவும் கணவர் ஹரியும் வாழும் நிலையில் அலுவலகத்தில் இன்று நடந்த ஒரு சம்பவம் மனதில் பெரிய குழப்பத்தை என்பதை விட பூகம்பத்தையே உருவாக்கியது. கீதா என்று கூப்பிடும் அந்த குரல், சார் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. அழகு தேவதையா மட்டுமில்ல, வேற ஏதோ ஒன்று கிறங்கடிக்குது. அப்படியெல்லாம் ஒண்ணுமில்லைங்க சார். இனப்பெருக்கத்துக்காக மனிதர்களுக்கு இயற்கை கொடுத்த ஒரு விஷயம், அவ்வளவுதான். நீ ரொம்ப வித்தியாசமா பேசுற. முப்பது வயசுல தொண்ணூறு வயசு கிழவி மாதிரி பேசுற. வயசுக்குரிய விஷயங்களை, தோன்றுகிற எண்ணங்களை உன்னோட காலில் போட்டு மிதிக்கிற. வயசுக்கேற்றபடி வாழ கத்துக்கணும், அது ஒரு கலை. மரத்துல பழம் எதுக்கு காய்க்குதுன்னு தெரியாம அது வீணா உதிர்ந்து போனாலும் சாப்பிடாம பசியோட அறியாமையில இருக்கிற ஒரு தோட்டக்காரனா நான் இருக்க விரும்பல. அதோட காய்க்கிற பழங்களை தோட்டக்காரன் மட்டுமில்ல, பசிக்கிற யாரு வேணும்னாலும் சாப்பிடலாம். அதுக்காக விலைய வேணும்னா கொடுத்துடலாம். இது வரைக்கும் என்னோட நாற்பது வயசுக்கு உன்னை போல ஒரு பொண்ணை இன்னைக்கு தான் முதன் முதலா சந்திக்கிறேன். அதோட இந்த உலகத்திலேயே என்னோட மனசு மிகவும் விரும்புகிற பொண்ணா உன்னை பார்க்குறேன். இன்னைக்கு தான் இந்த கம்பெனியில் உனக்கு ஒரு படி மேலே உள்ள வேலையில சேர்ந்தாலும் காலையில் நீ என்னோட இந்த அறைக்கு வந்ததும் ஒரு நிமிஷம் என்னோட உடல்ல ஒரு வித பதட்டம், நடுக்கம் வந்தது. நீ போன பின்னாடி உன் நினைப்பாவே இருந்துச்சு. ஒரு வேலையும் ஓடலை. சொல்லப்போனா என்னோட மூளையே வேலை செய்யலை. நான் நானாவே இல்லை. உனக்கும் எனக்கும் போன ஜென்மத்து தொடர்பு கூட இருக்கலாம்.
இந்த வார்த்தையை புதிதாக வந்துள்ள தனது கம்பெனி மேலாளர் ரவி சொன்னபோது தனக்கும் அவர் மீது பிரியம் ஏற்படும் நிலையை மனம் விரும்புவதாக இருந்தாலும் பின் விளைவுகளை சிந்தித்து, சார் வீட்டுக்கு போக லேட்டாகுது, நாளைக்கு பேசலாமே என்று கூறிவிட்டு வீட்டிற்கு வந்தவள் குளித்து சமைத்து கணவனுக்கும் குழந்தைகளுக்கும் உணவு பரிமாறி தானும் உண்டவள். ஏனோ மனசு ஒரு மாதிரியாக இருக்கு, தனியா இருக்கணும் போல இருக்கு என கணவனிடம் கூறிவிட்டு தனியறையில் சென்று படுத்து கொண்டாள். காலையில் எழுந்து வந்து பார்த்தபோது கணவன் ஹரி சமையலறையில் டீ போட்டு எடுத்து வந்து மனைவிக்கு கொடுத்துவிட்டு தானும் குடித்தான். உடம்புக்கு ஏதாச்சும் பண்ணுதா? ஏன் சோர்வாய் இருக்க? முடியலனா இன்னைக்கு லீவு போட்டுடு, ரெஸ்ட் எடுத்துக்க. இல்லைங்க, நேத்திக்கு தான் புதுசா ஒரு மேனேஜர் வந்திருக்காரு, இன்னைக்கே லீவு போட்டா பிரச்சனை ஆயிடும். ஓ, அதுதான் தூக்கம் வரலையா? எல்லாம் போக போக பழக்கத்துக்கு சரியாயிடும். அவர் ஒன்றும் கொடிய மிருகமா இருக்க வாய்ப்பில்லை, மனுஷன்தானே என கூறியவர் மனைவியின் கன்னத்தில் ஆசையாக ஒரு முத்தம் பதித்துவிட்டு அலுவலகம் செல்ல தயாரான போது, இவர் போன்ற கணவர் கிடைக்க தான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என நினைத்தவளாய் காலை உணவை தயார் செய்ய ஆரம்பித்தாள். மேனேஜர் அழைப்பதாக பியூன் வந்து சொல்ல எழுந்து சென்ற கீதாவை பார்த்த மேனேஜர் ரவி முகம் முழுவதும் மகிழ்ச்சியாக, வா கீதா உட்காரு என்று ஒருமையில் பேசியது ஒரு மாதிரியாக இருந்தது. இது வேறு மாதிரி போகுதே. நேற்று வாங்க போங்க என கூறியவர் இன்று அதிக உரிமையோடு மனைவியோடு பேசுவது போல் பேசுகிறாரே என மனதுள் பயம் கலந்த ஒருவித புரிதலை உண்டாக்கியது. என்ன ராத்திரி பூரா தூங்கல போலிருக்கு, கணவரை ரொம்ப பிடிக்கும் போல என கூறி வில்லனாக சிரித்த போது பதில் எதுவும் சொல்லாமல் தலை கவிழ்ந்தாள். சரி, நான் பேசுறது புரியாததால பிடிக்கல போலிருக்கு, புரியும் போது பிடிக்கும், போய் வேலையை பாரு என கூறியதும் தனது இருக்கைக்கு சென்று வேலையில் கவனம் செலுத்தினாள். இப்படி பச்சையாவே பேசுறானே, இன்னும் என்னவெல்லாம் பேச போறானோ, வேலையை விடவும் முடியாது, இவ்வளவு சம்பளத்துல வேற கம்பெனியில வேலை சத்தியமா கிடைக்காது, இவன் பேச்சுக்கு கட்டுப்பட்டா என்ன வேணும்னாலும் செய்வான், எது பேசினாலும் கண்டும் காணாம போயிட வேண்டியதுதான் என நிலைத்தவளாய் வேலையில் கவனம் செலுத்தினாள். தினமும் ஒரு மணி நேரமாவது தனது அறைக்கு வேலை விஷயமாக அழைப்பதும் தனது அழகை வர்ணிப்பதுமாக கையால் தொடவில்லையே தவிர சாடி மாடையாக பேச்சால் தனது அங்கங்களை பங்கம் செய்த போது தீயில் விழுந்த புழுவாக துடித்தாள். மேலிடத்தில் புகார் செய்யவும் முடியவில்லை. முதலாளிக்கு நண்பனாக இருப்பதால் அவரது வேலை போவதற்கு பதிலாக தனது வேலை போகக்கூடும் என பயந்தாள், பணிந்தாள். இன்று அலுவலக விஷயமாக கீதாவுடன் ஒரே காரில் வெளியூர் செல்லும் சூழ்நிலையை உருவாக்கியிருந்தான் ரவி. கீதா வேறு காரில் வருவதாக கூறிய போது இன்னொரு பெண்ணையும் உடன் அழைத்த போது ஒத்துக்கொண்டாள். சென்ற வேலையை முடிக்க வேண்டுமென்றே தாமதப்படுத்தி அந்த ஊரில் ஹோட்டலில் அறையெடுத்து தங்கிவிட்டு காலையில் செல்லலாம் என கூறிய போது கீதாவுக்கு தூக்கி வாரி போட்டது. இருந்தாலும் மறுக்க இயலாதவளாய் சம்மதித்தாள். உடன் வந்த பெண்ணை வேலை முடிந்தது என அனுப்பிய ரவி ஹோட்டலில் இரண்டு அறைகளை எடுக்காமல் இருவருக்கும் ஒரே அறையை எடுத்திருந்தான். பிறகு இரவு உணவுக்கு அதே ஹோட்டலில் தங்கிய அறைக்கு கீழே இருந்த உணவறையில் விதவிதமாக உணவு வகைகள் ஆர்டர் செய்து சாப்பிட சொன்னபோது சில உணவுகளை மட்டுமே கீதா சாப்பிட்டாள். தான் நினைத்தது நிறைவேறப் போவதாக எண்ணி பூரிப்பிலிருந்தான் ரவி. மதுவும் அருந்தினான். கீதாவையும் கட்டாயப்படுத்தி அருந்த சொன்னபோது அவள் மறுத்ததோடு அவனுக்கு முன்பே அறைக்கு செல்வதாக கூறி சென்று விட்டாள். உணவை முழுவதுமாக உண்டு முடித்த ரவி வானத்து நிலவே தனக்கு வசப்பட்டதாக எண்ணியவனாய் அறைக்கு சென்றவன் படுக்கையறை மீது அமர்ந்து புத்தகம் படித்துக் கொண்டிருந்தவளை பின்பக்கம் இருந்து கட்டாயமாக கட்டியணைத்து பரந்த முதுகில் சத்தமிட்டு ஆசையால் பலமுறை முத்தமிட்டும் அவள் தன்னை தடுத்து எதிர்ப்பு தெரிவிக்காததால் மகிழ்ச்சியில் மனம் துள்ளி குதிக்க அவளை முழுவதுமாக அள்ளி எடுத்து ஆசையாய் அணைத்தவன் காதல் கைகூடியதாக கருதி அவள் முகத்தை பார்க்க எண்ணியவன் அந்த முகத்தை பார்த்தவும் அதிர்ந்து போனான். பத்ரகாளியாகவே கோபத்தின் உச்சத்தில் மாறியிருந்தாள் அவளது மனைவி ஜோதி. நீ எங்கே இங்கே? பதறியபடி கேட்டான். பேச முடியவில்லை. தன் கணவனை பற்றி தன் சிநேகிதி மூலம் கீதா சொன்னபோது நம்ப மறுத்தவள் இன்று நேரில் நடந்த சம்பவத்தால் மூச்சே ஒரு நிமிடம் நின்று போனது. தினமும் தன் கணவன் தொட வேண்டும் என ஏங்கும் மனம் இன்று இந்த நொடி தொட்டபோது அருவருப்பாக உணர்ந்தாள். அப்போது இன்னொரு அறையிலிருந்து தன் கணவனுடன் உள்ளே வந்த கீதா பேசினாள். உங்களைப் போல அறிவாளிகள் அதிகாரத்துல இருக்கிறவங்க இப்படி பண்றதால தான் பல திறமையான பொண்ணுங்க வேலையே வேண்டாம்னு வீட்டிலேயே முடங்கிக்கிறாங்க.
உடம்புல ஏற்படுற ஒவ்வொரு விதமான பசியையும் தீர்த்துக்கிறதுக்காகத்தான் நம்ம முன்னோர்கள் ஒழுங்குமுறையை உருவாக்கி அற்புதமான திருமண பந்தத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை முட்டாள்தனம்னு சொல்லிட்டு மனம் போற போக்குல வாழ நினைச்சதை மெத்த படிச்ச சமுதாயம் அடைய நினைக்குது. தனக்கு கீழே இருக்கிறவங்க என்ன சொன்னாலும் கேட்பாங்கங்கிறத விட கேட்டே ஆகணுங்கிற ஆணவம் தலைக்கேறியதால ஒரு குடும்ப பொண்ணான என்ன விலை மாதுவை போல ஹோட்டல் அறைக்கு வர வச்சிட்டீங்க. ஆனா பின்விளைவுகளை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. வயிறு பசிக்கும் போது தட்டுல தான் சாப்பிட்றோம், மண்ணில் போட்டு சாப்பிட்றதில்ல. சாப்பாடே கிடைக்கலனா மண்ணில் கிடக்கிற சாப்பிடலாம். மனைவிங்கிற பேர்ல தங்கத்தட்டுல உணவு கிடைச்சும் மண்ணில் சாப்பிட்றது அறிவீனத்தோட உச்சம். விருந்து பரிமாறிக்கிற இடத்துல நமக்கு போட்ட இலையில இருக்கிற உணவை மட்டும்தானே சாப்பிட்றோம். ரெண்டு மூணு இலை நான் சாப்பிட்றோம். அது போலத்தான் எல்லாமே. உங்களுக்கு பிடிச்ச கொஞ்ச நேர ஆசைக்காக கொஞ்சமும் பிடிக்காத ஒருத்தோட வாழ்க்கையை சீரழிக்கலாமா? உங்க விபரீத ஆசையால உங்க வேலை இப்ப போயிட்டதும், உங்க மனைவி உங்களை டைவர்ஸ் பண்ண போறதும், அதனால உங்க வாழ்க்கையே சூனியமாக போறதும் உங்களுக்கு தெரியுமா என கேட்டபோது அதிர்ச்சியடைந்த ரவி கீதாவின் காலிலும் தன் மனைவி ஜோதியின் காலிலும் மாறி மாறி விழுந்து மன்னிப்பு கேட்டும் மனமிரங்காமல் அவன் செய்த தவறுக்கான வாழ்நாள் தண்டனையை நீதிபதிகளைப் போல உறுதி செய்தனர் பெண்கள் இருவரும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.